நம்ம தனுசு ராசிக்கு மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராகு பகவான் மூணாம் வீட்டிற்கும் கேது பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஏற்கனவே ராகு நாலுலையும் கேது பத்துலையும் இருந்தபோது பெருசா இந்த ராசிக்கு ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்னு சிலர் கேட்கலாம். பொதுவா தனுசு ராசிக்காரங்க இந்த ஜோதிட சாஸ்திரத்தை எப்படி நம்புவாங்கன்னா, அது ஒரு அறிவியல் மற்றும் கணித கூட்டணின்னு சொல்லுவாங்க. அதாவது தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் maths plus science equal to astrology. அவங்க அப்படித்தாங்க நம்புவாங்க. ஏற்கனவே ராகு நாலுல இருந்தபோது இவங்களுக்குள்ள இருக்கிற மறைமுக திறமைகள், அதாவது தனித்திறமைகள்னு கூட சொல்லலாம், அதையெல்லாம் பட்ட தீட்டி இருப்பாரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு புதிய தொழிலை கத்துக்கிறது, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஒரு சிலர் மட்டுமே ரியல் எஸ்டேட், இப்படி ஏதோ ஒண்ணுல தன்னுடைய கவலையை மறக்க இந்த தனுசு ராசிக்காரங்க ஈடுபட்டிருப்பாங்க. அதாவது தன்னுடைய சொந்த அடையாளத்தை மறைச்சி தான் இதையெல்லாம் செய்திருப்பாங்க. சம்பளம் வாங்குறது ஒரு ஃபீல்டா இருந்தாலும் தனிப்பட்ட ஆர்வத்துல வேற ஏதாவது ஒரு ஃபீல்டுல ராப்பகலா உழைச்சிருப்பாங்க. கேது பகவானும் அந்த துறைக்கான அறிவை அப்ப கொடுத்திருப்பாரு. இப்ப ராகு பகவான் மூணாவது இடத்துக்கு பெயர்ச்சி ஆகும்போது அந்த தனித்திறமைகள் மூலமா ஒரு அங்கீகாரம் கண்டிப்பா இவங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு இப்ப இருக்கிற வேலையோட சேர்த்து அவங்க தனித்திறமைக்கான வேலைவாய்ப்பும் உருவாகி அதன் மூலமாகவும் வருமானம் ஏற்படும். ராகு பகவான் அள்ளி கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. ஆனா கட்டாயம் டீசென்டான ஒரு செகண்ட் இன்கம்கான வழியை ஏற்படுத்துவாரு. இல்ல நான் அப்படி எதுவும் எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கல, ஆஃபீஸ் ஒர்க்கை தவிர வேற எதுலையும் நான் கான்சென்ட்ரேட் பண்ணல அப்படின்னு சொல்றவங்க அடுத்த ராகு கேது பெயர்ச்சிக்குள்ள கண்டிப்பா வெளிநாடு போக நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்துல குரு பகவானும் ஏழாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. இது ஒரு அற்புதமான காலகட்டம்னு கூட சொல்லலாம். இப்ப நான் சொன்ன எல்லாமே வேற ஏதாவது ராசிக்காரங்களுக்கு சொல்லி இருந்தா, ஆஹா உன் வாய் முகூர்த்தம் பளிச்சா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. ஆனா நம்ம தனுசு ராசி மட்டும் அலட்சியமா ஒரு சின்ன சிரிப்பு சிரிப்பாங்க. அதுதாங்க இந்த தனுசு ராசி. ஏன்னா இவங்களுக்கு மண் தரையும் ஒண்ணுதான், பளிங்கு தரையும் ஒண்ணுதான். குடிசையா இருந்தாலும் மாளிகையா இருந்தாலும் ஒரே மனநிலைமையோட தான் இருப்பாங்க. அட போங்க, இந்த தனுசு ராசிக்கார ஆளுங்க எப்ப பார்த்தாலும் உம்முன்னு இருக்காங்க, இல்ல ரொம்ப கோபமா இருக்காங்க அப்படின்னு சிலர் நினைச்சா அதுவும் உண்மைதாங்க. ஆனா இவங்க சுயநலத்தினால அப்படி இல்ல. கடந்த மூணு வருஷமா இந்த ராசிக்காரங்களும் அவங்களோட குடும்பமும், குறிப்பா இவங்களோட வாழ்க்கை துணையும் குழந்தைகளும் செய்யாத குற்றத்துக்கு ஆளாகி இருக்காங்க. அந்த மன உளைச்சல் தான் காரணம். தன்னோட துணையும் தன்னோட வாரிசுங்களும் அவமானம் கஷ்டப்படுறத பார்த்து தான் இவங்களுக்கு இந்த கோபமே.
சொந்தக்காரன் சொன்னான்னு கண்ணை மூடிக்கிட்டு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு இடத்தையோ வீட்டையோ நம்பி வாங்கி இருப்பாங்க. இல்ல ஏதாவது ஒரு தொழில்ல முதலீடு பண்ணி இருப்பாங்க. இப்ப இவங்களுக்கு வாங்கி கொடுத்த அந்த ஆளே மறைமுகமா குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. தன்னோட உழைப்போட பலன் எங்க தன்னோட குடும்பத்துக்கு வராம போயிடுமேங்கிற கவலை தான் இவங்களை அதிகமா கோபப்பட வைக்கிது. ஆனா பாக்குறவங்களுக்கு இவங்க ஏதோ சுயநலவாதி மாதிரி தெரியும். ஏன்னா தனுசு ராசிக்காரங்களோட எதிராளிங்க யாரும் இவங்களை நேரடியா எதிர்க்கிறது இல்ல. நேருக்கு நேர் மோதுனா தனுசு ராசிக்காரங்க எதிராளிகளை சுலபமா ஜெயிச்சிடுவாங்க. ஆனா இவங்க எதிராளிங்க கடந்த மூணு வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா இவங்களை பத்தி நெகட்டிவ் மார்க்கெட்டிங் பண்ணி இவங்களுக்கு எதிரா ஒரு சூழ்ச்சி வலைய பின்னி வச்சிருக்காங்க. யானை தன்னோட குடும்பத்துக்கு ஏதாவது ஆபத்து வரும்னா கொஞ்சம் கூட நிதானம் இல்லாம மதம் பிடிச்சு அலையும்னு சொல்லுவாங்க. நம்ம தனுசு ராசிக்காரங்களும் அதே மாதிரி தான். அந்த கோபத்துல பெத்தவங்கன்னும் பார்க்க மாட்டாங்க, கூட பிறந்தவங்கன்னும் பார்க்க மாட்டாங்க. வார்த்தையில சும்மா அனல் வீசும். தனுசு ராசிக்காரங்க கோபத்துல திட்டுனா அந்த வார்த்தைகளை கேட்டவங்க சாகர வரைக்கும் அதை மறக்க மாட்டாங்க. வார்த்தைகளோட நுணுக்கம் அப்படிப்பட்டதா இருக்கும். சொந்த தாயோ தந்தையோ உடன் பிறந்த சகோதர சகோதரியோ இவங்களை நம்ப வச்சு கழுத்தை அறுக்கும்போது எப்பேற்பட்ட நல்ல மனுஷனுக்கும் மதம் பிடிக்கத்தானே செய்யும். ஆனா இனிமே அதெல்லாம் சரியாகிடும். முக்கியமா ராகு இத்தனை நாள் குடத்துக்குள்ள இருந்த விளக்கு மாதிரி ஒளி வீசாம இருந்த இவங்களோட தனித்திறமைகளை உலகறிய செய்வாரு. அதன் மூலமா உபரி வருமானம் கட்டாயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அவங்களோட மறைமுக திறமையே முழு நேர தொழிலா மாறுற சூழ்நிலை ஏற்படும். இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பிடிச்ச வேலையை செய்து அதன் மூலமா வருமானம் கிடைக்கிற பாக்கியம் லட்சத்துல ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். மீடியா துறையில இது நாள் வர வெளிச்சத்துக்கு வராத பல தனுசு ராசிக்கார அன்பர்கள் இந்த வருஷம் கண்டிப்பா பிரகாசிக்க போறாங்க. மூன்றாம் இடத்து ராகு இவங்களோட தந்தைக்கோ இல்ல தாய்க்கோ உடல்நிலை சரியில்லாம போற மாதிரி சூழ்நிலையை உருவாக்குவாரு. அப்படி இல்லைன்னா இவங்களோட தாயோ தந்தையோ இவங்களை விட்டு இன்னும் விலகி போவாங்க. இது இப்படி இருக்க இன்னொரு ஹைலைட்டும் இருக்கு. தனுசு ராசிக்காரங்க முதுகுல குத்திட்டு அவங்க முன்னாடியே ஜோடி சேர்ந்து திரிஞ்ச எதிராளிங்க பூரா அவங்களுக்குள்ளேயே அடிச்சிக்க ஆரம்பிப்பாங்க. இப்பவே அதுக்கான சில சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அதனால பிரிஞ்சு போன சகோதர உறவுகள் திரும்ப அவங்களா உங்ககிட்ட பேச முயற்சி எடுப்பாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு அவங்க வேலை செய்யற இடத்துல தானா ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் உருவாகும். கடந்த ரெண்டு வருஷமா ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் கூட வேலை பார்த்திருப்பாங்க. ஆனா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு அந்த பணி சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமா ரிலாக்ஸா மாறும். அர்த்தாஷ்டம சனி, அதாவது நாலாம் இடத்து சனி இந்த தனுசு ராசிக்காரங்களை ரெண்டு விதத்துல தொல்லை பண்ணுவாரு.
ஒன்னு, இவங்க விற்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த வீட்டையோ இடத்தையோ விற்க விடாம முட்டுக்கட்டை போடுவாரு. இன்னொன்னு, இவங்களோட உடல் நலத்துல தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிற மாதிரி ஏதாவது நாள்பட்ட நோயை உருவாக்குவாரு. இந்த சுகர், பிபி, அலர்ஜி இந்த மாதிரி. இதுக்கு என்ன பண்ணணும்னா, இவங்க விற்க இருக்கிற இடத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிற பிரச்சனையை சொல்லி தான் விற்க முயற்சி பண்ணணும். இவங்க யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. ஆனா இப்படி சொன்னா அதிக விலைக்கு விற்கலாம்னு சொல்லி இவங்க சொல்லாமலே புரோக்கர் அந்த வேலையை பார்த்துடுவாங்க. அடுத்ததா, தினமும் உடற்பயிற்சி செய்யற, மாலை ஏழு மணிக்கு மேல எதையும் சாப்பிடாத தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நாள்பட்ட நோய் தாக்கம் கண்டிப்பா இருக்காது. சனி நாலுல, குரு ஏழுல, ராகு மூணுல, கேது ஒன்பதுல இருக்கிறதுனால பேசுற வார்த்தைகள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும். ஒரு சில நண்பர்கள் இவங்க கிட்டையும் பேசி வார்த்தைகளை வாங்கி இவங்க எதிராளிங்க கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி பகையை அதிகப்படுத்த பார்ப்பாங்க. நண்பர்கள் திடீர்னு பகைவர்கள் மாதிரி தெரிஞ்சா விலகி வர மட்டும் பார்க்கணும். வார்த்தை தகராறு கூடவே கூடாது. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா, முக்கியமா நீங்க நண்பர்கள்னு நம்புற சிலரே உங்க பேச்ச செல்போன்ல ரெக்கார்ட் செய்ய முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா இங்க தேவைகளை பொறுத்து தான் உறவுகள் அமையும். அதனால ரொம்ப உஷாரா இருங்க. சில நேரம் உங்க தாயோ சகோதர உறவுகளோ கூட உங்க கோபத்தை கிளறி விட்டு வார்த்தைகளை பிடுங்குவாங்க. முக்கியமா உங்க அம்மா, அப்பா யாராவது உறவுக்காரங்க வீடுகள்ல இருக்கிறப்ப ஃபோன் பேசுனா ரிலாக்ஸா பேசுங்க. ஏன்னா அந்த பக்கம் அவங்க கண்டிப்பா ஃபோனை ஸ்பீக்கர்ல தான் போட்டிருப்பாங்க. நாய்க்கு பிஸ்கட்டோ பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையோ சும்மா பரிகாரத்துக்காக கொடுக்காம அதுங்க வயிறார சாப்பிட்ற அளவுக்கு வாங்கி கொடுக்கிற ஆளு நீங்க. உங்க தெருவுல வர்ற குப்பை வண்டிக்காரங்களுக்கு கூட மாசா மாசம் அவங்க கேட்காமலேயே நூறு இரநூறுன்னு கொடுக்கிற முதல் ஆளு நீங்க தான். கிழிஞ்ச நோட்டை கோவில் உண்டியல்ல போடுறது கூட கடவுளை ஏமாத்துற செயல்னு யோசிக்கிற உங்க நல்ல மனசுக்கு இந்த மே மாசத்துல இருந்து எல்லா நன்மையும் தானா வந்து சேரும். பரிகாரம் எல்லாம் நீங்க எப்பவோ பண்ணியாச்சு. நல்ல பலனை அனுபவிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. அதனால தைரியமா இருங்க. முக்கியமா உங்களோட அம்மாவோ அப்பாவோ உங்களை விட்டு விலகி போனா கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு தேவையான நல்லதை மட்டும் செஞ்சுட்டு ஒதுங்கி இருங்க. ஒரு வருஷத்துல அவங்களே திரும்ப உங்க கூட வந்து தங்க ஆரம்பிச்சிடுவாங்க.